வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எழுதி வச்சுக்கோங்க, வரக்கூடிய டெட் பேப்பர் 1, 2 இந்த ரெண்டு எக்ஸாம்லையும் இந்த 10 பக்கம் மட்டும் படிங்களேன். 10 பக்கம் கூட இல்லை, 8 பக்கம் தான் படிச்சுட்டு போங்க. கண்டிப்பாக 1ல இருந்து 2 கொஷின் உறுதியாக கேட்பாங்க. அதுவும் 100%. நான் 100%ன்னா கண்டிப்பாக கேட்பாங்கன்னு அர்த்தம். அப்படி என்ன நீங்கள் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கேட்டால், 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரைக்கும் புதிய தமிழ் புத்தகத்துல எங்கெல்லாம் சாகித்ய அகாடமி விருது இருக்கோ அதுவும், தமிழக அரசு விருது கொடுப்பாங்க பார்த்தீங்களா அதுவும், அதுக்கப்புறம் சிலர் இதழ்கள் நடத்துவாங்க பார்த்தீங்களா அந்த இதழ்களும் தனியாக பிரித்து கொடுத்துட்டேன். இது வந்து 6th 10th வரைக்கும். அதுக்கு அடுத்ததா 6th 8th வரைக்கும் எங்கெல்லாம் சிறப்பு பெயர் இயற்பெயர் இருக்கோ அதெல்லாம் ஒருங்கிணைச்சு கொடுத்துருக்கேன். ஏன் இது 8th வரைக்கும் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கேட்டால், இது நான் வந்து consider to TET paper 1, TET paper 1 TET paper 2ம் consider பண்ணி கொடுக்குறேன். சரிங்களா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா 8th வரைக்கும் கொடுத்துருக்கேன். அடுத்ததாக ஒரு PDF தரேன், அதில் 12th வரைக்கும், அதாவது 9th 12th வரைக்கும் இயற்பெயர் சிறப்பு பெயர் தரேன். அது செப்பரேட்டடாக குரூப் இது டெட் பேப்பர் 2க்கு. ஓகேங்களா? புரியுதா நான் சொல்றது? சூப்பர். ஸோ இங்கே பாருங்க, அழகாக சிம்பிளாக 6th book எடுத்துக்கிட்டீங்களா, 6th new புக்கில் எங்கெல்லாம் இயற்பெயர் இருக்கு அதை மட்டும் அழகாக கொடுத்துருங்க. இப்போ பாருங்களேன், பாரதியார்னா என்ன சிறப்பு பெயர், பாரதிதாசன், தாரா பாரதி, அதுக்கப்புறம் பெருஞ்சித்திரனார், முடியரசர். ஸோ இவ்வளோதான் இருக்குது 6th புக்கில். இதே வந்து பார்த்தீங்கன்னா 7th புக்கில் 8th புக்கில் அழகாக கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் இந்த சிறப்பு பெயர், இந்த சிறப்பு பெயர்னா திராவிட நாட்டின் வானம்பாடி என்று போற்றப்படுவர் யாருன்னு கேட்பாங்க. முடியரசர். கவியரசு கண்ணதாசனும் சொல்லுவாங்க, முடியரசனும் சொல்லுவாங்க. சரிங்களா? கவி ஞாயிறு அப்படின்னா என்ன? ஸோ சிறப்பு பெயர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை உரைநடைக்குன்னு தனியாகவும் இலக்கியத்துக்கு தனியாகவும் பிரித்து கொடுத்துருக்கேன். நீங்கள் நெட்டில் தேடினா கூட கூகுளில் தேடினா கூட இவ்வளோ அழகாக பிரித்து பிரித்து கொடுத்துருக்க மாட்டாங்க, நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதை நான் PDF மாற்றிட்டேன். இதை எப்படி டவுன்லோட் பண்ணுன்றது எண்டில் சொல்கிறேன், ஓவர்வியூ சொல்லிடுறேன். ஏன்னா என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தா தானே உங்களுக்கு இது இருக்கும். சரிங்களா? ஸோ அதே மாதிரி முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. ஏன்னா நம்ம முழுக்க முழுக்க டெட் பேப்பர் 1க்கும் 2க்கும் ஃபோக்கஸ் பண்ணி என்னென்ன படிக்கணும், எளிமையாக எதை படிக்கணும் அப்படின்றத டிஸ்கஷன் பண்ணி PDF கொடுத்துட்டு வரோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காமராசர் எடுத்துக்கிட்டால் அவருக்கு சிறப்பு பெயர் நிறைய இருக்குதுன்னா அது ஒரு தனி காலம் கொடுத்துருக்கேன். இப்போ திருவள்ளுவருக்கு சிறப்பு பெயர் நிறைய இருக்கும். சரிங்களா? அவருக்கு தனி காலம். ஸோ ஒன்று மட்டும் இருந்தால், இப்போ வைக்கம் வீரர் அப்படின்னா பெரியார் மட்டும்தான், பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னா உடுமலை நாராயண கவிதான். சரிங்களா? ஆனா இதே திருவள்ளுவருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 இருக்கும். சரிங்களா? அதனால தனி பாக்ஸ் கொடுத்துருக்கேன். சரிங்களா? இப்போ இது வரைக்கும் 6th புக்காச்சா, 7th book. 7th புக்கில் அதே மாதிரி பாருங்க, சிறப்பு பெயர் தனியா. அதுக்கப்புறம் 8th book இதை கொடுத்தாச்சு. இது இப்போ வரைக்கும் இது எல்லாமே எதை சார்ந்திருக்குன்னா உரைநடையை சார்ந்திருக்கு. இப்போ அதுக்கப்புறம் இலக்கியத்தை சார்ந்தது. சரிங்களா? ஸோ இலக்கியத்தை சார்ந்ததுன்னா இப்போ இரட்டை காப்பியம் அப்படின்னா எதை குறிக்குது அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான். சரிங்களா? சிலப்பதிகாரத்துக்கு என்னென்ன சிறப்பு பெயர் இருக்கு அப்படின்ற மாதிரி 6th 8th வரைக்கும் இருக்கிறத அழகாக ஒருங்கிணைச்சு கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஜஸ்ட் 4 பக்கம் தாங்க. ஆனால் அந்த 4 பக்கத்தில் எனக்கு தெரிஞ்சு டெட் பேப்பர் 1ஆக இருக்கட்டும், டெட் பேப்பர் 2ஆக இருக்கட்டும், கன்ஃபார்மாக ஒரு கொஷினுங்க. வெறும் 4 பக்கம் தான், ஆனால் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? இது வரி வரியா நாங்கள் புக்கில் இருக்கிற எங்க எல்லா பக்கத்தையும் திருப்பி பார்த்து எங்கெல்லாம் இருக்குது சிறப்பு பெயர், இயற்பெயர் அதெல்லாம் எடுத்து போட்டு கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது இப்போ சாகித்ய அகாடமி விருது, இது வந்து 6th 10th வரைக்குமே கொடுத்துருக்கேன். ஏன்னா நீங்கள் டெட் பேப்பர் 1 எழுதுறவங்க கூட நீங்கள் 10th book வரைக்கும் படிக்கணும் இந்த பர்டிகுலர் தலைப்புக்கு. சரிங்களா? ஸோ அது பாருங்க, இதில் சாகித்ய அகாடமி விருது கொடுத்துட்டோமா? ஸோ இது எல்லாமே புது புக்கில் இருக்கு. முக்கியமாக தமிழக அரசு விருது, இது கூட 2022 டெட் பேப்பர் 1, 2லாம் கூட தமிழக அரசு வாங்கிய, தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏதாவது ஒரு நூல் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால நாங்கள் எடுத்து கொடுத்துட்டோம். சரிங்களா? அதுக்கப்புறம் இதழ்கள், இப்போ பெருஞ்சித்திரனார்னா என்னென்ன இதழ் நடத்தினாரு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குன்னக்குடி அடிகளார்னா என்ன இதழ் நடத்தினாரு அப்படின்ற மாதிரி 6th இருந்து 10th வரைக்கும் இதழ்களை அழகாக பிரித்து கொடுத்துட்டோம். இவ்வளோதாங்க. எத்தனை பக்கம்? 7 பக்கம் தான். இதான் நான் சொன்னேன், 7 பக்கம் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா கன்ஃபார்மாக 1ல இருந்து 2 கொஸ்டின் உறுதியாக கேட்பாங்கன்னு. அது எப்படி சார் நம்புறது அப்படின்னு கேட்டால், இப்போ நான் ஏதாவது ஒன்று ப்ரூஃப் காட்டணும்ல, அதுக்காக நான் என்ன பண்ணிட்டேன், டெட் பேப்பர் 1 எடுத்துக்கிட்டேன். டெட் பேப்பர் 1ல இங்கே பாருங்க 14, 15, 16, 17, 18, 19. ஸோ ஒரு 6 நாள். ஓகேவா? டெட் பேப்பர் 1 எடுத்துக்கிட்டேன். 6 நாள், ஒவ்வொரு நாளும் 2 2 எக்ஸாம் காலையிலையும் மத்தியானமும் நடந்திருக்கும் ஷிஃப்டியில். சரிங்களா? இந்த 6 6 12 எக்ஸாமா, இந்த 12 எக்ஸாமில் பாருங்களேன், இந்த சிறப்பு பெயர், இயற்பெயர், அதுக்கப்புறம் இதழ்கள், இந்த விருதுன்னா சாகித்ய அகாடமி விருது, தமிழக அரசு வாங்கின விருதுன்னு சொல்றல அது. சரிங்களா? அதுக்காக டைட்டில் அப்படி கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஓகே. இதுக்கு ரிலேட்டடா 14ஆம் தேதி நான் பார்த்தீங்கன்னா 2 எக்ஸாம் இருந்துச்சு. ஒரு எக்ஸாம்ல 2 கேள்வி, இன்னொரு எக்ஸாம்ல ஒரு கேள்வி. அதுக்கப்புறம் 15/10/2022 2 எக்ஸாம் வந்துச்சு. ஒரு எக்ஸாம்ல 2, இன்னொரு எக்ஸாம்ல 4. அதுக்கப்புறம் 16/10/2022 2 எக்ஸாம் வந்துச்சு. 2 எக்ஸாம்ல 2 2 கேள்வி. அதுக்கப்புறம் 17ஆம் தேதி 2 எக்ஸாம் வந்துச்சு. இதாங்க ஆச்சரியமே, நாங்களே ரொம்ப ஆச்சரியப்பட்டோம். ஏன்னா 5 3 ஒரு 30 கேள்வி 5 கேள்வி இந்த தலைப்புக்கு ரிலேட்டடாக கேட்டிருக்காங்க. சரிங்களா? பட் அது வந்து ஒரு இதுதான், ஏன்னா கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. 5 3லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. 1 2 கேள்வி கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். சரிங்களா? ஓகேவா? அதுக்கு அடுத்தது 18/10 வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நடந்த 2 எக்ஸாமில் 2 3 கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் 19ஆம் தேதி வந்து 2 எக்ஸாம் வந்துச்சு. அதில் ஒரு எக்ஸாமில் 2 கேள்வி, இன்னொரு எக்ஸாமில் ஒரு கேள்வி. சராசரியாக ஒரு 12 எக்ஸாம் கரெக்டாக 12 எக்ஸாம் 30 30 கேள்வி நாங்கள் அனலைஸ் பண்ணும்போது ரெண்டே ரெண்டு எக்ஸாமில் தான் 2 கேள்வி, மீதி எல்லாத்துலேயுமே இல்லை ரெண்டே ரெண்டு எக்ஸாமில் தான் ஒவ்வொரு கேள்வி. நல்லா சொல்லிடுறேன், ஒரு ரெண்டே ரெண்டு எக்ஸாமில் மட்டும்தான் தலா ஒரு கேள்வி, மீதி எல்லாமே 2க்கு மேலே தான். சரிங்களா? மேக்ஸிமம் 5 வரைக்கும் போயிருக்காங்க, பட் 2 வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். இவ்வளோதாங்க. ஸோ அந்த கேள்வியை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், ஏன்னா நீங்கள் நம்ப மாட்டீங்கல்ல, அதனால இங்கே பாருங்க எந்த எக்ஸாமில் நடந்துச்சு. 17/10/2022 நடந்த டெட் பேப்பர் 1ல் அயோத்திதாச பண்டிதரின் இயற்பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. காளமேக புலவரின் இயற்பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிறுகதை மன்னன் என்று போற்றப்படும் புதுமை பித்தனுடைய இயற்பெயர் என்ன பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் கரிகாலனின் இயற்பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சுஜாதாவின் இயற்பெயர் என்ன? ஊமை கவிஞர் என்று போற்றப்படுவர் யாரு? மக்கள் கவிஞர் என்று போற்றப்படுவர் யாரு? குழந்தை கவிஞர் என்று அழைக்கப்படுவர் யாரு? ழா வள்ளியப்பனின் சிறப்பு பெயர் என்ன? அதுக்கப்புறம் வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் என்ன? அதுக்கப்புறம் வந்து நெடுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் எது? அதுக்கப்புறம் தமிழ் 3000 அப்படின்ற என்று இது பாருங்க, தமிழ் இது வந்து இது சிறப்பு பெயரில் வராது, இது நூல் ஆசிரியர், பட் இதுதான். சரிங்களா? அது மாற்றி வச்சிருப்பாங்க. நம்ம நூல் ஆசிரியர் தனியாக ஒரு PDF தருவோம். சரிங்களா? 6th 8th வரைக்கும் அதுவும் தரேன், அதுலேயும் இருக்குது கொஷின்லாம். சரிங்களா? ஸோ அழகாக ட்ரிக்ஸை யூஸ் பண்ணணும்னு வச்சுங்களேன், எளிமையாக 30க்கு 25 வாங்கிடலாம். சரி, அதை பற்றி நம்ம அப்புறம் பேசுவோம். இங்கே பாருங்க, தமிழ் 3000 என்று அழைக்கப்படும் நூல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்படுபவர் யாரு? உரையிடப்பட்ட பாட்டுடை செய்யுள் என்று அழைக்கப்படும் நூல் எது? அதுக்கடுத்தது வந்து தேவநேய பாவாணருடைய சிறப்பு பெயர் என்ன? காமராசரை கல்விக்கண் திறந்தவர் என மனதார பாராட்டியவர் யாரு? காந்திய கவிஞர் என்று போற்றப்படுவர் யாரு? பாருங்களேன். அப்புறம் பாரதிதாசனுக்கு புரட்சி கவி என்ற பட்டத்தை கொடுத்தவர் யாரு? அதுக்கப்புறம் வந்து தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என்று போற்றப்படுவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் வெறும் சிறப்பு பெயர் இயற்பெயரே சொல்றேன், இதுக்கே நான் படிக்கிறதுக்கு 2-3 நிமிஷம் ஆகுது. அப்போ பார்த்துக்குங்க இது எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட். இதே நான் டெட் பேப்பர் 2 எடுத்துன்னு வந்தேன்னு வச்சுங்களேன், அதில் ஒரு 20 கொஸ்டின் இருக்குது. ஸோ ஜஸ்ட் உங்களுக்கு வந்து ஒரு ப்ரூஃப் காட்டணும், 7 பக்கம் படித்தா நமக்கு 2 கொஷின் வரும்ன்ற நம்பிக்கை வரணும் அப்படின்றதுக்காகத்தான் நான் ஒரு டெட் பேப்பர் 1. ஏன்னா நம்ம வந்து வழக்கமாக டெட் பேப்பர் 2 ப்ரூஃப் காமிக்கிறோம். நிறைய பேர் டெட் பேப்பர் 1க்கும் போடுங்களேன்றீங்க. இப்போதைக்கு நம்ம கொடுக்குற நோட்ஸ் எல்லாமே டெட் பேப்பர் 1ஐயும் டெட் பேப்பர் 2வையும் கன்சிடர் பண்ணி தான் கொடுக்குறோம். ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்குங்க.
நீங்கள் 3, 4, 5 இந்த 3 ஸ்டாண்டர்டை படிச்சுட்டு 8th வரைக்கும் படிச்சுட்டா டெட் பேப்பர் 1. அதே டெட் பேப்பர் 2னா 6th 10th வரைக்கும் நல்லா படிக்கணும், 11th 12th ஒரு குறிப்பிட்ட தலை படிக்கணும், குறிப்பிட்ட லெசன்ஸ். அப்படி படித்தா அது டெட் பேப்பர் 2. அப்போ 8th வரைக்குமே ரெண்டு பேருக்கு காமன் தான். புரியுதுங்களா? அப்படிதான் கொஷின் கேட்பாங்க. நான் எல்லா கொஷினும் அனலைஸ் பண்ணி தான் உங்களுக்கு நோட்ஸ் கொடுக்குறேன். உங்களுக்கு ஒரு கிளியர் கிடைக்கும்னு நம்புகிறேன். ஸோ அதனால் தமிழுக்கு இப்போதைக்கு நான் சொல்லுவேன், மேபி டெட் பேப்பர் 1 படிக்க வேணாம், டெட் பேப்பர் 2 மட்டும் படிங்கன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லிடுவேன். சரிங்களா? பட் இந்த நோட்ஸ் பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருக்கும் காமனான ஒரு நோட்ஸ் தான். கண்டிப்பாக 1லேருந்து 2 கொஷின் ஷுவராக கேட்பாங்க. எக்ஸாம் முடிஞ்சது நீங்களே சொல்லுவீங்க. ரைட்டுங்க. ஸோ இதுக்கு நம்ம டெஸ்ட்டும் வந்து கொடுத்துட்ருக்கோம், ஆன்லைன் டெஸ்ட். அப்போ 6th புக்கா, புது புக்கு பழைய புக்கில் எங்கெல்லாம் இயற்பெயர் சிறப்பெயர் இருக்குது அப்படின்றத ஒருங்கிணைச்சு உங்களுக்கு டெஸ்ட்டாக கொடுக்குறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் கூட அந்த டெஸ்ட் இருக்கும், மறக்காமல் எழுதிக்குங்க. சரிப்பா, சூப்பர், புரிஞ்சிடுச்சு. இப்போ இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. Telegram குரூப்புக்கு 2 லிங்க் இருக்கும், ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆயிருங்க. ஏன்னா நம்மளுடைய டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் போட்டுட்டு வரோம். அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா PDF அப்படின்னு இருக்கும். அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது. அப்படியே கீழே வந்தீங்கன்னா 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் அங்கேயே வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். டைமர் ஓடும், 15, 14, 13. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். டெய்லியுமே நம்ம தமிழுக்கு ஏதாவது ஒரு நோட்ஸ் டெய்லி ஒரு கொஷினாவது படிக்கணும். நம்ம தேறியது தான், ஒரு நாளைக்கு ஒரு கொஷின் வர மாதிரி நம்ம படிச்சுட்டு போனால் கூட எளிமையாக 25க்கு மேலே வாங்கிடலாம். சரிங்களா? ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம நோட்ஸை பிரித்து கொடுக்குறோம். ஸோ அதனால் நான் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.